கருணா என்கிற இந்த கன்னிப்பெண் தனக்கு நடந்த அநியாய செயலை இந்த நீதிமன்றத்தில் கண்ணீரோடு எடுத்துரைத்தாள். கற்பு பறிபோன ஒரு பெண்ணுக்கு சமூகம் என்ன பெயர் வைக்கும் என்றும் அவள் மீது எத்தனை பழிகளை சுமத்தும் என்றும் அறியாத அப்பாவி பெண் என்பதால் தனக்கு நடந்த அநியாயத்தை நம் கண்ணெதிரில் நடந்ததை போல் சொன்னாள். அநியாயம் நடந்தாலும் அக்கிரமம் நடந்தாலும் முதலில் போக வேண்டியது காவல் நிலையத்துக்கே. ஆனால் இந்த கருணா தனக்கு நடந்த அநியாயத்தை கூற நேராக இந்த மாமன்றத்தின் நீதி தேவனுக்கு முன்னால் வந்திருக்கிறாள். சட்டப்படி நியாயம் வழங்குவீர்களோ அல்லது மனித தர்மப்படி நீதி வழங்குவீர்களோ? மற்றொரு கருணா இந்த கொடியவனின் காமத்துக்கு பலியாகாமல் அவனை கடுமையாக தண்டிக்குமாறு கணம் கோர்ட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ்டர் சக்கரவர்த்தி, இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
Your honour, Tamil medium student English மீடியத்துல சேர்த்தா எப்படி அவன் முகம் மாறிடுமோ? தமிழ்நாட்டு வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போனவன் ஒரிசாவுல கரையேறி அந்த மொழி என்னன்னு தெரியாம எப்படி முடிய பிச்சுக்குவானோ? என் நிலைமையும் அந்த மாதிரி தான் your honour.
What are you talking?
Fact your honour. இந்த கருணா யாரு, அவ கலகமான கதை என்னன்னு எனக்கு புரியல your honour.
பாரு தம்பி, பெரிய லட்சாதிபதி பிள்ளைங்கிறதுனால காலேஜ்ல நீ பெண்கள் சடையை இழுத்து கலாட்டா செஞ்சிருக்கலாம், படிப்பு சொல்லிக் கொடுக்கிற குரு ஆட்டி வச்சிருக்கலாம். ஆனா இது கோர்ட், பிளே கிரவுண்ட் இல்ல. இங்க நீதிபதி வழக்கறிஞர் ஆட்டக்காரங்க இல்ல. மரியாதையா உண்மையை ஒத்துக்க.
நான் எந்த குற்றமும் செய்யல சார்.
அவர் பொய் சொல்றார். அவர் குற்றம் செஞ்சிருக்கார் your honour.
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் கூண்டுக்கு வாருங்கள்.
Your honour, இந்த சக்கரவர்த்தி ஜூலை ஏழாம் தேதி பதினோரு மணிக்கு ஒன் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் எதிரில் பஸ் சார்ஜ குறைக்கணும்னு மறியல் செஞ்சு போலீஸோட சண்டை போட்டான். என் கையையும் உடைச்சிட்டான்.
நோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது. அவரா கீழே விழுந்தாரு, அவரே கையை உடைச்சிட்டாரு.
நோ, அவனால தான் கை உடைஞ்சது.
நோ, நீயா கீழே விழுந்த?
நீ தானே தள்ள.
Your honour, அவர் கீழே விழுந்து குற்றத்தை ஏன் மேல போடுறாரு?
ஏய், you shut up.
ஏய், செஞ்ச தப்ப ஒத்துக்காம என்ன காட்டி கொடுக்கறியா?
எனக்கு எதுவும் தெரியாது.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது.
நீ தான் குற்றவாளி.
நீதான்.
நீ
Stop the nonsense.
Miss Vyjayanthi, control yourself.
I'm sorry, Your Honor.
If you want to say anything, get into the witness box.
Thank you.
Yes, proceed.
Your Honor, பதினோரு மணிக்கு கருணாவை மானபங்கம் செஞ்சான்னு இந்த சக்கரவர்த்திய கிளப்ல நான் கைது செஞ்சேன். அதே சமயத்துல ஒன் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் முன்னால அவன் மறியல் செஞ்சான்னு கட்டுக்கதை கட்டியிருக்காங்க. செஞ்ச குற்றத்துல இந்த குற்றவாளியை தப்பிக்க வைக்க முயற்சி செய்யறாங்க.
கட்டுக்கதை இல்ல your honour, உண்மை. என் கை உடைஞ்சதை கன்ஃபார்ம் பண்ணி டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட் பாருங்க.
Your honour, பதினோரு மணிக்கு அரசான சக்கரவர்த்தியை பெயில வெளியே கொண்டு வந்ததே நான் தான். அது சம்பந்தமான பேப்பர்ஸ் கூட கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணேன்.
ஜூலை ஏழாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தன்னை கற்பழித்ததாக சக்கரவர்த்தி மீது கருணா புகார் செய்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் குற்றவாளி மறியல் செய்து தன் கை உடைவதற்கு காரணமானதாக ஒரு போலீஸ் அதிகாரியே சொல்கிறார். ஒரே சமயத்தில் ஒரு குற்றவாளி இரண்டு இடத்தில் குற்றம் செய்வது சாத்தியமில்லை என்பதாலும், முதல் வழக்கில் தகுந்த சாட்சியங்கள் இல்லாததாலும் கருணா தனக்கு நடந்த அநியாயத்தினால் பயந்து நடுங்கி குற்றவாளியை அடையாளம் தெரிந்து கொள்வதில் தவறு புரிந்திருக்கலாம் என கருதி உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டும் என பிராசிக்யூஷன் தரப்புக்கு கட்டளையிடப்படுகிறது.
கருணா, அம்மா கருணா, அம்மா அழாதம்மா,
சக்கரவர்த்தி ஒரு போலீஸ் அதிகாரி மீது அராஜகமாக நடந்து கொண்டதற்காக அவரை கண்டித்து ஐநூறு ரூபாய் அபராதம் அல்லது மூன்று மாத சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. கங்காதரன் பொறுப்புள்ள வக்கீலாக இருந்தும் தன் கட்சிக்காரர் நிரபராதி என்று நிரூபிக்கிற ஆவேசத்தில் போலீஸ் அதிகாரி குமாரி வைஜெயந்தி மீது அனாவசியமான வெறுப்பை காட்டியதற்காக அவரை கண்டித்து இனிமேல் எப்போதும் இத்தகைய செயலில் அவர் ஈடுபடக்கூடாது என எச்சரிக்கப்படுகிறார்.
என்ன காரியம் செய்றீங்க நீங்க?
அம்மா, உனக்கு நான் கல்வி போதிச்ச குருவா இது வரைக்கும் உன்கிட்ட எதுவும் கேட்கலம்மா. ஆனா இன்னைக்கு உன்கிட்ட நான் குருதட்சணை கேட்கிறேம்மா. என்னை என் பொண்ணையும் கொன்னு உன் குருவுக்கு நன்றி கடனை தீர்த்துக்க தாயே, நன்றி கடனை தீர்த்துக்க.
மாஸ்டர்,
கேவலம் ஐநூறு ரூபாய் அபராதத்தால ஒரு பெண்ணோட வாழ்க்கையை பலி வாங்கின அயோக்கியன்க இருக்கிற இந்த சமூகத்துக்கு கல்வி போதிச்சதுக்கு தகுந்த தண்டனை தண்டனை இதுதாம்மா. நாளைக்கு என் பொண்ணு தெருவுல நடக்கும் போது பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் இருக்கிற ஒவ்வொருத்தனும் அதை ஆசையோட பாப்பானுங்க. அதை கண்டு சகிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சக்தி இந்த ஏழு ஆசிரியனுக்கு இல்லம்மா, இந்த ஏழு ஆசிரியனுக்கு இல்லம்மா.
மாஸ்டர், நான் இந்த உத்தியோகத்துல சேர்ந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நடுத்தெருல நடக்கும்போது எனக்கு இந்த அநியாயம் நடந்துச்சுன்னு யாராவது சொன்னா எந்த பணமும் ஆயுதமும் இல்லாட்டி போனாலும் ஏன் நிக்க வச்சு கேட்கிற உரிமை இந்த காக்கி யூனிஃபார்முக்கு உண்டுங்கிற நம்பிக்கையால நீங்க போட்ட அறிவிப்பிச்சு என்ன ஆயுதமா மாத்தி இதுக்கு காரணமானவனை தூக்கு மேடையில ஏத்தி கருணாவுக்கு வேண்டிய நியாயம் வழங்குறேன். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற குருதட்சணை.
ஐயோ,
எல்லாரும் கொஞ்சம் இங்க பாருங்க. ஒரு பதினாறு வயசு பொண்ணு முத்துகிருஷ்ணன் பையன் கற்பழிச்சிட்டான். இந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த கேஸ கோல்மால் பண்ணி அவனை குற்றத்துல இருந்து தப்ப வச்சுட்டான். அதுக்காக இவனை என்ன செய்யணும்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நானா இருந்தா என்ன செய்வேன் தெரியுமா?
நான்சென்ஸ். நடு ரோட்ல ஒரு சாதாரணமானவன் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அடிச்சான்னா, அடிச்ச அந்த ஆளை இது வரைக்கும் நம்ம கஸ்டடிக்கு கொண்டு வரலன்னா என்ன அர்த்தம்? இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நாம பேசாம இருந்தா இதை சாக்கா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காலி பையிலும் போலீஸ் அட்டாக் பண்ணுவாங்க.
வெளியாளுங்க விஷயம் எதுக்கு சார்? டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க இடம் கொடுத்ததுனால தான் சூரியமூர்த்தி என்ன அடிச்சான்.
What do you mean?
உங்களுக்கு ஏன் உறுத்துது?
யார் காரணமா நம்ம டிபார்ட்மெண்ட் இந்த சிட்டில விமர்சிக்கப்பட போகுதுன்னு கூடி சீக்கிரத்திலே தெரிஞ்சிடும்.
வந்து ஒரு மாசம் கூட ஆகல, இவ்வளவு ஹராஸ் பண்ற ஆபீசர் இப்பதான் பாக்குறேன்.
You are crossing your limits.
Miss Vyjayanthi, what is this? நமக்குள்ளே ஒரு டிசிப்ளின் இல்லைன்னா அரசியல்வாதிகளுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?
அது இல்ல சார்.
நோ, இனி ஒண்ணும் விளக்க வேண்டாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல சூரியமூர்த்தி அரெஸ்ட் ஆகணும். That's all.
Yes sir.
அம்மா,
ம்,
சூரியமூர்த்தி கிடைச்சா வார்னிங் கொடுத்து விட்டுடுவீங்களா அம்மா?
இல்ல, கோர்ட்டுக்கு கொண்டு போ.
தண்டனை கடுமையா இருக்குமா?
அது அந்த நீதிபதியை பொறுத்து இருக்கு.
அந்த பையன் ரொம்ப நல்லவம்மா, பெரிய மனசுள்ளவன்.
அவன் செஞ்ச குற்றம் கூட பெருசுதானே. ஒரு போலீஸ் ஆபீசர் மேல கை வச்சதுக்கு அட்லீஸ்ட் ஏழு வருஷம் கிடைக்கும் தண்டனை. அட கோபால்சாமி, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ கோபால்சாமி,
அம்மா,
கோபால்சாமி, கோபால்சாமி,
அம்மா, அம்மா, அம்மா,
என்னாச்சு உங்களுக்கு? இந்தாங்க, தலை சுத்துதா?
அம்மா, என் உயிரை வேண்டாலும் எடுத்துக்கங்க, அவனை காப்பாத்துங்க அம்மா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
யார பத்தி நீங்க பேசுறீங்க?
சர்க்கிள் அடிச்ச சூரியமூர்த்தி என் புள்ளதான் அம்மா.
சூரியமூர்த்தி உங்க புள்ளையா?
அம்மா, என் சூரியமூர்த்தி நம்ம டிபார்ட்மெண்ட்ல கான்ஸ்டபிளா வேலை செஞ்சவம்மா. அப்போ இந்த சர்க்கிள் எஸ்ஐயா இருந்தவருமா. ஒரு நாள் முத்துகிருஷ்ண வீட்டுல வேலை செஞ்ச பையன் செயினை திருடிட்டான்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து மாட்டை அடிக்கிற மாதிரி எஸ்ஐ அவனை அடிச்சான். படக்கூடாத இடத்துல பட்டு அந்த பையன் அங்கேயே செத்து போயிட்டான். கடைசியில அந்த செயின் முத்துகிருஷ்ண மகன்கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சது. சூரியமூர்த்தி அப்படியே துடிச்சு போயிட்டான். செய்யாத குற்றத்துக்கு அந்த பச்சை பிள்ளைய அநியாயமா சாகடிச்சுட்டானேன்னு எஸ்ஐயோட சண்டை போட்டான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து மேல விரோதமா இருந்தா அம்மா. ஏழைங்களுக்கு பசி இருக்கலாம், ஆனா கோபம் இருக்க கூடாதுன்னு என் பையனுக்கு எடுத்து சொன்னேன். காச நோயால கஷ்டப்பட்டவங்க அம்மாவுக்கு வைத்தியம் செய்ய வேண்டி இருந்தது. வயலு வித்து பணம் கொண்டு வரலான்னு கிராமத்துக்கு போனேன். தன் தாய் நோயாளி, அவங்களுக்கு துணையா இருக்கணும்னு எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் கூட என் பையனுக்கு எஸ்ஐ தினமும் நைட் டியூட்டி போட்டான். ஒரு நாள் சென்ட்ரியா ராத்திரியில தூங்கிட்டான்னு எஸ்ஐ அவனை காலால உதச்சி அவமானப்படுத்தினான். மறுநாள் காலையில சூரியமூர்த்தி வீட்டுக்கு வந்து பார்த்தப்ப அவங்க அம்மா செத்துட்டாங்க. அந்த வேதனையோடு இருக்கும்போது எஸ்ஐ அவனை ஸ்டேஷனுக்கு வரவழைச்சு
அந்த ரெண்டு கைதிங்களையும் நாகப்பட்டினம் சப் ஜெயிலுக்கு கொண்டு போ.
எங்க அம்மா செத்து போயிட்டாங்க சார்.
எல்லாரும் அம்மாங்களும் ஒரு நாள் சாவாங்க.
நான் லீவுக்கு அப்ளை பண்றேன் சார்.
ஸ்டாஃப் குறைவா இருக்கு, நீயே போ.
டேய் சூர்யா, டாக்டர் சர்டிபிகேட் கொண்டாந்தாலும் உனக்கு லீவு தர மாட்டோம்டா.
சார், எங்க அப்பா கூட ஊர்ல இல்ல. அம்மாவுக்கு இறுதி சடங்கு செய்யறதுக்கு என்ன தவிர வேற யாருமே இல்ல சார்.
முனிசிபாலிட்டிக்காரங்களுக்கு சொல்றேன், அவங்க எரிச்சிடுவாங்க. என்னடா நாக்கு நீளுது? ஏய், ரவுண்ட்ஸ் கொடுத்து அனுப்பு.
டேய் டேய் வாடா வாடா.
டிகிரி வாங்கியிருக்கோங்கிற கொழுப்பு ராஸ்கல். ஏய் நாமா, டீ சொல்லியா?
ஏய், டீயாடா இது? ஏய், என்னடா வரைச்சிட்ட?
முனிசிபாலிட்டிக்காரன் எரிக்க வேண்டியது எங்க அம்மாவை இல்லடா, உன்னத்தான்.
சூரியமூர்த்தி இரு. நோ நோ சூரியமூர்த்தி.
டேய் காசிபதி, டேய் எங்கடா டேய்? டேய் காசிபதி, டேய் பேடி பயல, டேய் காசிபதி, டேய் கதவை திறடா, டேய் பேடி பயல கதவை திற. ம் டேய் காசிபதி, தைரியம் இருந்தா வெளியே வாடா. உன் புருஷன் எங்க?
இன்னும் அவரு வீட்டுக்கு வரல.
வராம எங்க போவான்? உன் புருஷன் காக்கி யூனிஃபார்ம் போட்ட திருட, லட்டி வச்சிருக்கிற ரவுடி, மக்களாட்சியை கொள்ளை அடிக்கிற கொள்ளக்காரன். அவனை தீர்த்து கட்டத்தான் வந்தேன். உனக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு பிள்ளைங்க இல்ல.
எப்படி இருக்கும்? இருக்காது. தெருவுல நடந்தா அடிக்கு ஒரு அக்கிரமம் கண்ணுல படும் உன் புருஷன் பண்ணது. என் தாயோட சாவுக்கு காரணமான அவனை வஞ்சம் தீர்த்துக்கிறதுக்காக வந்திருக்கேன். உன் பொட்டு அழிச்சிடு. நான் பைத்தியம் இல்ல, நான் வெறி பிடிச்சி உளரல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் புருஷனை கொலை பண்ண போறேன். அழிச்சிடு, அழிச்சிடு. அந்த வளையல உடைச்சிடு, உடைச்சிடு. உன் புருஷன் சாவ உன் முகத்திலையும் கையிலையும் பார்க்கணும். வளையல உடைச்சிடு. வேண்டாம், இது ஒண்ணு அவன் சாகர வரைக்கும் இருக்கட்டும். இன்னையோட உன் அடிமைத்தனத்துக்கும் என் அடிமைத்தனத்துக்கும் விடுதலை. அம்மா, அம்மா, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
கட்டிக்கிட்டவளை சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டு, கண்ணுல வச்சு வளர்த்தவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு ஆறு வருஷம் போக்கிட்டேன். இது எனக்கு அந்த பொறுமை இல்லப்பா. மறுபடியும் அவனை பிரிஞ்சு நான் வாழ முடியாதப்பா, நான் வாழ முடியாதப்பா.